ஏ கண்ணை திறங்கோ. சரி, எல்லாரும் கும்பிடுங்கோ. தொப்பை அப்பனை தொழவினை அறுமே. திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையே அடையலாம்.
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
குறள் நெறி போற்றி
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
எல்லாரும் கண்ணை மூடிக்கொண்டு சொல்லுங்கோ. உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும். நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே காணும்
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
நீங்க சொல்லிக்குள்ள கண்ணை மூடிக்கொண்டு சொல்ல வேணும். டீச்சர் என்ன செய்யறாவோ நான் கண்ணை திறந்து கொண்டு சொல்றேன்.
இல்ல.
அப்ப டீச்சர் சொல்லியக்க பார்த்து போட்டு நீங்க அதே போல செய்ய வேணும். கண்ணை மூடிக்கொண்டு டீச்சர் செய்தா நீங்களும் கண்ணை மூடிக்கொண்டு தான் சொல்ல வேணும், செய்ய வேணும். சரியோ? அப்ப இது உங்களுக்கு இப்படி செய்யறது உங்களுக்கு ஒரு கோயிலுக்கு போன மாதிரி ஒரு மனசு சுத்தமாகுது. நாங்க என்ன சொன்னாங்கள்? மன மாசு நீங்கும். மாசு என்றால் என்ன? மனதில் உள்ள
துன்பம்,
குற்றம், அதாவது உங்கள இருக்கிற கூடாத குணம். மாசு என்றால் என்ன?
கூடாத குணம்
எல்லாம் போய்விடும். அதுக்கு நீங்கள் இப்படி நல்ல சாதுவா இருக்கணும். அப்பதான் படிக்கிற படிப்பு அப்படியே போய் நிற்கும். படிக்கிற படிப்பு உங்களோட மூளைக்குள்ள போய் சரியோ? கெட்டிக்காரன். சரி, அதுக்கு முதல் உங்களுக்கு சின்ன ஒரு ப்ராக்டிஸ் என்னண்டா, உங்களோட மூளை வர்றதுக்கு இந்த விரல இதோட ப்ரெஸ் பண்ணி, இதோட ப்ரெஸ் பண்ணி, இதோட இதை ப்ரெஸ் பண்ணி, ப்ரெஸ் பண்ணி, ப்ரெஸ் பண்ணி, இப்படி நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு டீச்சர் சொல்லும் வரையும் நீங்க இருக்கணும். இப்படி இதை ஒவ்வொரு விரலாலையும் புஷ் பண்ணி, அது என்ன தருது உங்களுக்கு என்றால் மூளையை ஸ்ட்ராங் ஆக்கும். என்னத்தை ஆக்கும் உங்களுக்கு? எந்த விரலோட எந்த விரல்? இந்த விரல், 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 இப்படியே செய்து கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு நீங்கள் அந்த தியானம் இருக்கிறது போல அங்க பார்க்கணும். அங்க நெற்றி ரெண்டுக்கும் இடையில நீங்கள் பார்க்கணும். நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். அப்போ உங்களோட ரெண்டு மூளையும், ரெண்டு சைட்ல மூளை இருக்கு உங்களுக்கு, அது ரெண்டும் ஸ்ட்ராங் ஆகும். நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணுங்க. மூச்சு மட்டும் எடுக்கணும் டீச்சர் சொல்லும் வரை. உங்களோட நன்மைக்கு தான் சொல்றதம்மா, இப்படி செய்யற இல்லை, இப்படித்தான் செய்ய சொல்லி சொன்னாங்க. ஓகே கஸ்தூரி, நான் கணக்கு ப்ரெஸ் பண்ணக்கூடாது. ஓகே, அதை ப்ரெஸ் பண்ண வேணும். அதுக்கு இப்படி பிடிச்சி ப்ரெஸ் பண்றது இல்லை. இங்க இவ்விடம் இவ்விடத்தை நீங்கள் புஷ் பண்ணணும். சரியோ?
ஓம்.
இது சயின்டிபிக்காயும் இருக்குது. இது ஒரு யோகா முத்திரை. உங்களுக்கு தெரியுங்களா யோகா? கேள்விப்பட்டிருக்கீங்களா யோகா? யோகா அதே யோகா முத்திரை மூளையை சரிப்படுத்துறதுக்கு, உங்களோட மூளையை
ஓம். சரிப்படுத்துறதுக்கு,
ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு, நீங்க நல்லா உஷாரா மெமரியோட வாழ்றதுக்கு, நல்லா ஞாபக சக்தியோட
இருக்கிற.
இருக்கிறது. சரி, இப்ப நாங்க இப்ப எங்க போக போறோம் அப்போ? சொல்லுங்க, சொல்லுங்க.
திருக்குறளுக்கு.
திருக்குறள்ல போக போறோம். சரி, திருக்குறள் எத்தனை பால்களாக இருக்குது சொல்லுங்க பாப்போம். கை காட்ட வேணும். யார் சொல்லுவீங்கள்?
பாரும்மா.
சரண்.
சர்வன் சொல்லுங்க பாபு. எத்தனை பால்?
பால்.
ஓகே, பிரகதி.
மூன்று இருக்கு.
கெட்டிக்காரி. முப்பால். திருக்குறளுக்கு முப்பால் ஒரு பேர் இருக்கு திருக்குறளுக்கு.
முப்பால் பேர் இருக்கு.
முப்பால் ஒரு
சரி, அந்த மூன்று பால்களை என்னன்னு சொல்லுங்கம்மா.
அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்.
சரி சரி, எல்லாரும் அறத்துப்பால்,
பொருட்பால்,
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 இன்பத்துப்பால்.
இன்பத்துப்பால்.
இன்பத்துப்பால். அப்ப மூண்டா பிரிச்சிருக்கிறார். அதாவது அறத்துப்பால் என்றால் என்ன? நாங்க நல்ல விஷயங்களை செய்யணும்னு முதல்ல உங்களுக்கு என்ன நல்ல விஷயம் செய்யணும்னு தெரியணும். நீங்க என்ன நல்ல விஷயம்
தேவை.
தெரியும். அதுக்கு பிறகுதான் பொருட்பால். நீங்க கற்கிற கல்வி எல்லாம் பொருட்பால். சரியோ? அப்ப நீங்க கல்வி கற்க வேணும் என்றால் நீங்க நல்ல பிள்ளையா முதல்ல இருக்கணும். நல்ல பிள்ளைகளுக்கு தான் கடவுள் கல்வியை கொடுப்பார். நல்ல பிள்ளைகள் தான் கல்வியில கற்றி நல்ல புத்திய இன்டெலிஜென்டா இருப்பினான். நல்ல பிள்ளைகள், அறத்தோடு இருக்கிற பிள்ளைகள். சரியோ? அதால அறத்துப்பால். அடுத்தது என்ன?
பொருட்பால்.
பொருட்பால்.
பொருட்பால் என்ன வருது அப்போ? லரோஷன் சொல்லுங்க. பொருட்பால் எதுவும் வருது உங்களுக்கு? கல்வி வருது, முறை என்ன வருது? செல்வம் வருது, வீரம் வருது, எல்லாமே பொருட்பால். இதுகள் வரணும்னா நீங்கள் எப்படியான ஆக்களா இருக்கணும்?
நல்ல
சுத்தமான மனசோட.
சுத்தமான மனசோட இருக்கணும்.
மனமாசு, மனமாசு இல்லாமல் இருக்கணும். மனமாசுக்கள்
இல்லாமல் இருக்கணும்.
இல்லாமல்
அப்ப மனமாசு இல்லாமல் இருக்கணும் என்றால் என்ன நாங்க படிக்க வேணும்? அறத்துப்பால் படிக்கணும். என்ன படிக்கிறோம் முதல்ல இப்ப?
அறத்துப்பால் படிக்கணும்.
அதுக்கு பிறகுதான் நாங்க பொருள் சேர்க்க வேணும். பொருள் சேர்த்துட்டால் எங்களுக்கு பிறகு சந்தோஷம். நாங்க சந்தோஷமா கார் வாங்கி வீடு வாங்கி எல்லாரோடையும் சந்தோஷமா இருக்கலாம். என்ன?
ஆம்.
அப்ப இப்ப நாங்க படிச்சு கொண்டிருக்கிற பால் என்ன பால்?
அறத்துப்பால்.
பால்.
அறத்துப்பால். அப்ப இப்ப பிள்ளைங்க அறத்துப்பால். அடுத்தது என்ன பால்?
பொருட்பால்.
பொருட்பால் உங்களுக்கு என்ன வருது முதலாவதா பொருட்பால?
கல்வி.
கல்வி வரும்.
கல்வி. கல்வி வரும். கல்வி வர்ற கல்வி உங்களுக்கு நல்லா நீங்க இன்டெலிஜென்டா வரணும்னா நீங்க எப்படியான பிள்ளைகளா இருக்கணும்?
வீரமான பிள்ளையா இருக்கணும்.
அறம் செய்யற பிள்ளைகளா.
அறம் செய்யற பிள்ளைகளா இருக்கணும். அறம் செய்யறதால உங்களுக்கு என்ன நன்மை?
நல்ல மனசு.
நல்ல
மனசு சுத்தம்.
சுத்தமாக இருக்கும்.
மனசு சுத்தமாகும். சரியோ? சுத்தமா இருக்கிற இடத்துலதான் கல்வி போய் சரஸ்வதி வந்திருப்பா. சுத்தமான இடத்துலதான் வந்து கல்விக்குரிய சரஸ்வதி வந்து
இருப்பாள்.
கெட்டிக்காரன். இப்ப நாங்கள் எத்தனாவது அதிகாரம் படிச்சு கொண்டிருக்கிறோம் சபரி?
ஒன்பதாவது.
அதிகாரம்.
நாலாவது.
அதிகாரத்தில் எத்தனையாவது குறள் இன்று படிக்க போகின்றோம்?
10வது.
கெட்டிக்காரன். வடிவா கவனிச்சு கொண்டிருக்கணும், இல்லைன்னா கிளாஸ் எல்லாம் அனுப்பி விட்டுருவேன். கிளாஸுக்குள்ள இருக்கலாம். சரி, அப்ப டீச்சர் சொல்லுறேன் கேளுங்க வடிவா. சரியோ?
சரி.
சரி.
போன கிழமை என்ன குறள் படிச்சுனாங்க? அதை தொட்டுட்டு போவோம். போன கிழமை என்ன குறள் படிச்சுனாங்க? கிரீதரன் சொல்லுங்க பாப்போம், என்ன குறள் படிச்சுனாங்க போன கிழமை?
அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் பொறுத்த
புறத்த, மற்றதெல்லாம் புறத்த.
புறத்த புகணம் இல்லை.
சரியோ? அப்ப அது என்ன சொல்லப்படுது? அதை தொடர்ந்துதான் இந்த குறள் சொல்ல போறோம். சரியோ? அற நாங்க செய்யறதால வர்ற சந்தோஷம்தான் உண்மையான
சந்தோஷம்.
சந்தோஷம். அறமில்லாத செயல்களால வர்றதெல்லாம் துன்பமே தவிர சந்தோஷம் இல்லை. துன்பமே தவிர அது சந்தோஷம் மாதிரி தெரிஞ்சாலும் கடைசி அவங்களுக்கு துன்பத்தை தான் தரும். இப்ப பாருங்க, சிப்ஸ் சாப்பிட உங்களுக்கு சந்தோஷம், அல்லது ஐஸ்கிரீம் குடிக்க சந்தோஷம். கணக்கு ஐஸ்கிரீம் குடிச்ச உடனே உங்களுக்கு இப்ப என்ன வருது? சந்தோஷத்துல குடிக்கிறீங்க ஒரு 10 ஐஸ்கிரீம். பிறகு உங்களுக்கு கடைசியா என்னவாக முடியுது?
காய்ச்சல்.
காய்ச்சல் வந்து. அது உண்மையான சந்தோஷமோ? ஐஸ்கிரீம் குடிக்கக்குள்ள சந்தோஷம், அது உண்மையான சந்தோஷமோ? இல்ல, அது உண்மையான சந்தோஷம் இல்லை, அது நிலையான சந்தோஷம் இல்லை.
இல்ல.
ஆனால் கல்வி கற்று நீங்க கெட்டிக்காரன் கெட்டிக்காரன் பாரித்து உங்களை யாரும் புகழ்ந்தால் அது காலம்பூர்வமா இருக்குமோ இல்லையோ?
இருக்கு.
அப்ப அந்த சந்தோஷம் நிலையான சந்தோஷமோ அல்லது ஐஸ்கிரீம் குடிக்கிறதால வர்ற சந்தோஷம் நிலையான சந்தோஷமோ?
அதால வேற.
எதாலேன்னு சொல்லணும். என்ன, நான் நல்ல கெட்டிக்காரனா இருக்கிறதால
கெட்டிக்காரரா இருக்கிறதால உங்களுக்கு உண்மையான சந்தோஷமா இருக்கும்.
ஐஸ்கிரீமால வர்றது அறம் இல்லாததால வர்றது சந்தோஷம் இல்லை. ஆகவே என்ன அது சந்தோஷம் இல்லைன்னு விளங்கிக்குது இல்லோ?
ஆம்.
அப்ப என்ன சொல்லப்படுது? உங்களுக்கு அறத்தால வர்ற சந்தோஷம் தான் உண்மையான சந்தோஷம், அறம் இல்லாதால வர்றதெல்லாம்
சந்தோஷம்.
சந்தோஷம் இல்லை. எனவே அவர் என்ன சொல்லப்படுறார் என்றால், நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் அறமான நல்ல செயல்களே, செய்யாமல் விடுறதெல்லாம் அப்படியான செயல் அறமில்லாத தீய செயல்கள்.
அறமில்லாத செயல்களை.
அறமில்லாத
செயல்கள்.
தீய செயல்கள். அறமில்லாத
செயல்கள்.
இதத்தான் நீங்க சொல்ல போறார் இந்த 10வது குறள்ல. விளங்குச்சோ?
ஓம்.
சொல்றேன் கேளுங்க. செயற்பால தோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பால தோறும் பழி. இதான் குறள். வடிவா கேளுங்க, ஆறுதலா டீச்சர் சொல்ல போறா, கேளுங்கோ. செயற்பால தோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பால தோறும் தோற்றும் தோறும் பழி.
ஓம்.
திருப்பி ஒருக்கா ஆறுதலா சொல்றேன், மூளைக்குள்ள போடுங்க. மூளை சுத்தமா இருந்தா தான் நீங்கள் அதை ஞாபகப்படுத்தலாம். நீங்க நல்ல பிள்ளையா, ஒழுங்கான பிள்ளையா, அறமான பிள்ளைகளா இருந்தா தான் டீச்சர் சொல்றது பக்கண்டு படி. ஓகே தேவேனா? டீச்சரை நீ வந்து பார்த்து கொண்டிருக்க வேணும், நடுதலும் சொல்லிடலாது இருக்கலாம். வடிவா கவனிங்கோ, டீச்சரை பார்த்து கொண்டிருங்கோ. அப்பதான் மூளை ஒருமிச்சு இங்க பார்ப்பீங்க. அதான் சொல்றேன் நான். செயற்பால தோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பால தோறும் பழி. திருப்பி இனி கருத்தோட சொல்றேன்னு கேளுங்கோ. செயற்பால தோறும் அறனே என்றால் என்ன? ஒருவர் செய்ய வேண்டியது எது? அறமான செயல்களே. ஒருவர்க்கு உயற்பால தோறும் பழி. பழி என்றால் என்ன? நல்லதோ கூடாதோ பழி?
கூடாது.
கூடாது, கூடாது. அது பழி, அது பழி வரும், பாவம் வரும் என்றால் நாங்கள் கூடாத விஷயம் செய்தால் எங்களுக்கு பாவம் வரும், பழி வரும் என்று சொல்லுவோம். விளங்கிச்சு?
ஓம்.
அப்ப பழி என்று சொல்லி சொன்னால் நாங்க ஒரு தடவை திட்டினால், ஒரு தடவை பேசினால் எங்களுக்கு என்ன வரும்?
பழி.
பழி வரும். ஏன்னா, இவ ஒரு தடவை பேசி கொண்டிருக்கிறா, திட்டுறா, இவ கூடாத ஆளுன்னு சொல்லி மற்றவங்களுக்குள்ள பழிப்பினம், பழி வரும். விளங்கிச்சா? அப்ப நாங்கள் இப்படி பழி வரக்கூடிய, பாவம் வரக்கூடிய செயல்களை செய்யாமல் இருக்கிறது தான் நல்ல அறம் என்று இந்த குறள்ல சொல்லப்படுது. இப்ப என்ன சொல்லப்படுது? செயற்பால தோறும் அறனே. நாங்க செய்ய வேண்டியது
அரண்.
அறம்தான்.
அறம். ஒருவர்க்கு செயற்பால உயற்பால தோறும் பழி என்றால் என்ன? செய்யக்கூடாதது
பழிகள்.
பழியான பாவமான செயல்கள். இவ்வளவுதான். அப்ப இப்ப யார் சொல்லுவீங்கள்? நடுவுல வரலாம், எல்லாரும் சொல்லுங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.
டீச்சர்.
நன்றி.